அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரக்கூடிய பல முக்கிய அறிவிப்புகள், எந்தெந்த பொருட்கள் விலை மீண்டும் உயர்த்தப்பட உள்ளது, என்ன முக்கியமான எச்சரிக்கை எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ஆதார் அட்டை, ரேஷன் அட்டை, பேன் கார்டு உள்ளிட்ட பல ஆவணங்கள், பல விதிமுறைகள் பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழக அரசின் சார்பாக குறிப்பிட்ட பொருட்கள் விலை உயர்த்தப்பட்டதன் காரணமாக வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி முதல் பல்வேறு பொருட்கள் விலை மீண்டும் உயர்த்தப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று முதல் கட்டமாக கேஸ் சிலிண்டர் விலை வந்து பதினாலு கிலோ கொண்ட கேஸ் சிலிண்டர் விலை மீண்டும் தமிழகத்தில் குறைக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ஏற்கனவே போன மாதம் ஜூலை மாதங்களில் பெரிய கேஸ் சிலிண்டர் விலை, அதாவது பத்தொன்பது கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டர் விலை குறைக்கப்பட்டாங்க. இந்த மாதம் பதினாலு கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டர் குறைக்கப்பட உள்ளதாக தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக இரண்டாவதாக நாம் பார்க்கக்கூடியது தமிழ் புதல்வன் திட்டம். அதாவது ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய அனைத்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் அவங்க உயர்கல்வி படிப்பதற்காக ரூபாய் ஆயிரம் வழங்கப்பட உள்ளது. இது எல்லாமே ஆகஸ்ட் மாதம் முதல் வழங்கப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தமிழ் புதல்வன் திட்டம் மூலியமாக மூணு புள்ளி இருபத்தி எட்டு லட்சம் மாணவர்கள் பயன்பெறுவார் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக ஏற்கனவே ஜூலை மாதங்களில் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டதன் காரணமாக வரக்கூடிய ஆகஸ்ட் மாதங்களில் புதிய விதிமுறைகள் அமுல்படுத்தப்படும் என தற்போது மின்வாரிய துறையிலிருந்து முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அடுத்தபடியாக ரேஷன் கார்டு வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும், ரேஷன் கார்டு இல்லாத நபர்களுக்கும் புதிதாக ரேஷன் கார்டு விநியோகம் செய்யப்படும் திட்டம் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி முதல் இரண்டு புள்ளி எட்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு புதிய ரேஷன் கார்டு விநியோகம் செய்யப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டன. அடுத்தபடியாக ஆதார் அட்டை வைத்திருக்கும் நபர்களுக்கு ஜூலை மாதம், அதாவது இந்த மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் கடைசி நாட்கள் என அறிவிக்கப்பட்ட நிலையில் உங்களுக்கு உங்களோட பெயர் மாற்றம், இல்லை உங்களோட ஆதார் கார்டில் முகவரி மாற்றம், டேட் ஆஃப் பர்த் மாற்றம், இல்லை உங்களோட ஃபோன் நம்பர் மாற்றம் செய்யணும்னாலோ நீங்கள் அதற்கான கால அவகாசம் வந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினான்காம் தேதி வரை நீடிக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக இன்னொரு முக்கியமான அறிவிப்பு, வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி முதல் காலணிகள் விலை உயர்த்தப்பட உள்ளதாக தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதாவது நீங்க அனைவரும் பயன்படுத்தக்கூடிய அனைவரும் பயன்படுத்தக்கூடிய முக்கியமான ஒன்றாக காலணி உள்ளது. அதன்படி அந்த காலணிகள் விலை வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி முதல் உயர்த்தப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.